இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்ற திருடல் வரே விருத்திடும. மண் குடிசை வாசல் என்றார் தென்றல் வரே விருத்திடுமா. மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தரே மறுத்திடுமா. உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவர் மேல் பாவம் இல்லை. படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவர் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாழ வாழ சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் பொறுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்றோ இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார். இல்லை என்றோர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போது பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான்.
நாங்களாம் அந்த காட்டில் போய் அவ்வளோ வருஷம் பறவைலாம் வெட்ட போகிறோம், திணைக்காட்டுக்கு காவலுக்கு போகிறோம். ஆனால் மனசில் உள்ள ஆசையெல்லாம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த காட்டுக்கு தான் இந்த அவர் தான் வாட்ச்மேன். அந்த காட்டுக்கு சும்மா இல்லை, நாங்கள் வாட்ச்மேன் முதற்கொண்டு கூட்டிகிட்டு வந்திருக்கோம் காட்டுக்கு. ஆமாம், அந்த காட்டை அப்புறம் பாதுகாக்கணுமா இல்லையா? யூனிஃபார்மை பார்த்தீங்களா இல்லையா? துண்டோட நிற்கிறாப்புல. ஆ கலட்டி உங்களுக்கெல்லாம் ஆள் போனா கொடுத்து உங்களை எல்லாம் காப்பாற்றலாம்னு நினைக்கிறேன். எப்படி வசதி? கலட்டி தந்துறேன். இந்த சீன் முடிஞ்ச உடனே, இந்த சீன் அவுத்த உடனே உங்களுக்கு கழட்டி கொடுத்துறேன். ஏது நீ குறுகுறுன்னு இதைத்தான் பாப்பின்னு எனக்கு தெரியும். சொல்லவா? அடியில செய்தி சொல்லி அவனிக்கு தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். அடியில தேதி சொல்லி அவனிக்கு தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என்
மன்னவர் மன்னவருதான், மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர். சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஒரு மெச்ச கை பிடிச்ச
ஒரே ஒரு உத்தமரி
வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான். ராமரண்ண தருமரண்ண மாமா மனசு தங்கம்தான், மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான் அடி செய்தி சொல்லி ஆமணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான்.
பூவ கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன்.
மதுர வீர பொம்மி போல
சேலையோட நூல போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தான். திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தான். மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு மந்தா
அடியில தேதி சொல்லி அவனையும் தேதி வச்ச தேதி
செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச எம்மன்
மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
அப்படியெல்லாம் நிறைய மனசுல ஆசையா இருக்கு. இந்த மன்னவனை நினைச்சு என்ன பண்றது? ஆமா, அந்த வெண்ணெய் வரட்டும். அதனால
கொண்டு கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி
ஒண்ணு கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி ஜாமானெல்லாம் திருப்பத்தூர் வட்டி கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு. மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு. என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு. குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தே.
அரசாங்க லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தே.
6-7 மாதம் கழிச்சு 1000 தந்தாங்க. 6-7 மாதம் கழிச்சு 2 லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட 32,000 புடிச்சுக்கிட்டாங்க. கண்டாலங்க அதுல கூட 32,000 புடிச்சுக்கிட்டாங்க. ஆள உள்ளது ஓட்டேன் ஆட்டுற மூணெல்லாம் போட்டேன். இதுல உன்னை யாருதான படுக்க சொன்னது? இப்ப எந்திரிச்சு அரிக்குதுன்னு குத்தம் சொல்றது.
ஏய் மிஸ்டர் சுருளிராஜன், மிஸ்டர் மஞ்சூர்லிகா, உங்க ரெண்டு பேர்த்தையும் யார் இங்க படுக்க சொன்னா?
மஞ்சூர்லிகா,
முனி ஓட்டருக்கு முண்டையெல்லாம் அங்கிட்டு போங்க. எதுக்கு வர்ற நீ? தூக்கம் வந்தா அங்கிட்டு போய் படுங்கப்பா. முன்னாடி தூங்கினா ஏற்கனவே நாடகம், நாரதர் உள்ள போய் பாரு, கிளியாஞ்சட்டி செய்யற மாதிரி உட்காந்துருக்காங்க. விளங்குமாடா இந்த சீனு? எந்த ஒரு சீனுப்பா? அருமையான சீனு. எங்க நந்தவனத்தை 1.5 கிலோமீட்டருக்கு வச்சிருக்க என்ன? போங்கப்பா. கதைக்கு வரேன் ப்ரோ. ஆம்பளை ப்ரோ, என்ன வேணாம் செய். நகைச்சுவையை பிடிச்சிருக்கு. அந்த ஆள் சூடத்தை பச்சு வச்சனால இப்ப மொத்தமா பிடிச்சிருக்கும். சூடம் போடுறத சொன்னா ப்ரோ, ஒரு சூடம் ரெண்டு சூடம் வச்சு போடுதலாம். 45 சூடத்தை பொருதி கொழுந்து விட்டு எரிஞ்சு தாய் அக்கனி வளர்த்தது மாதிரி. இந்த நாடகத்தை ஓட்டுறதுக்குள்ள நான் படுற வாடு ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா. என்ன ப்ரோ, நான் போனதுக்கு அப்புறம் பிரச்சனையா? கூட்டம் பூரா கிளம்பிருச்சு ப்ரோ. இதுக்கு தான் ப்ரோ நான் வந்து டைமிங் கோஆப்ரேட் பண்றேன். பொம்பளை எல்லாம் என்னத்தா சாணி வர போயிருச்சுங்களா? சாணி தெளிக்க போயிருச்சுங்களா? மொட்டை நாக்கு பரவாயில்ல. இதுக்கு வார அது வாயில அது இது படுத்து கிடக்கலாம். நீங்க நாடகத்துக்கு வந்தீங்களா? குற்றாலம் டூருக்கு வந்தீங்களா? தான் சரி என்னண்டோ நீங்க பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி. மைச்சட்டப்ப கழட்டுவேன். ஆமா, கழட்டி 3:30க்கு மேல எந்த குழாயும் இருக்கக்கூடாது. கழட்டி ஏத்திட்டு போயிடும். எங்க அப்பா
சொல்லுண்ணே. அப்பாக்கு என்னண்ணே?
இவன் வேற லக்காங்கோழி கணச்சது மாதிரி இருடா. எங்க அப்பா குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர், ஒரே தலைவர்.
ஊருக்கு ஒரு தலைவர் தாண்டா இருப்பேன்.
பெரிய மதுரை முத்து ஸ்கிரிப்ட் புலம் தள்ளிட்டாங்க. ஏடா, எங்க அப்பா மத்த அப்பா மாதிரி கிடையாது, எனக்கு சித்தப்பா. இப்ப பேசு பேசி பாப்போம்டா வாடா.
சரி சரி.
எங்க அப்பா நடந்து ஊருக்குள்ள திகு திகுன்னு நடந்து இல்ல ஓடுனாருன்னா எல்லா பேரும் கதவை திறந்துட்டு வெளியே வருவாங்க.
எதுக்கு செருப்படுத்த ஏரியாவா?
தம்பி ப்ரோ செகுல் தெரிஞ்சு போ. எங்க அப்பா எவ்வளவு பெரிய நாட்டினுடைய தலைவர், அவர் வெளியே வந்து செருப்பு நின்றார்.
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர். எங்க அப்பா பேரை சொன்னா அகில உள்ளமே கிடுங் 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 கட்டம் கட்டம் கட்டம். வேற பஜனை கிடைச்சது மாதிரி
யாருமே நடுங்கல.
சொல்லுங்களேன். என்ன இப்ப பாரு, ஒரு பயப்படாத.
சொல்லுங்க.
நம்பிராஜன்
அவர் வாசிச்சார், நடுங்கல.
என்ன பூராமே நீ அவுட் பண்றதுக்குன்னே பர்ஃபார்ம் பண்றேன். ஊர்
சிற்றூர் கண்ண, சிற்றூர் தானே?
சின்ன ஊர்ல.
சரி
ஆனா எங்க அப்பா மாதிரி இல்ல, எங்க ஆத்தா.
சொல்றான் கோத்தா.
ஏடா பொசுக்குன்னு பார்த்தான்ட்டு பெட்டிக்காரி மெட்ராஸ் கூடஞ்சுரியா? என்ன சொல்ற? லோத்தா சொல்றியா?
ஆமா.
நீ வெளியே வாடா, பிளேடு போடுறேன். எங்க ஆத்தா 1977 காமு காத்தாக படம் போட்டாங்க. இங்க வாருங்க, சீனை போட்டு தூக்குற இறக்குற உள்ள என்ன மாட்டுக்கு பிரசவம் பாக்குறியா? மேல போட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயா அந்த மேடையில உண்மையிலேயே மொழி ஓட்டம் இருக்கியா? ஒரு செஞ்சாவை கொண்டு வாங்கிட்டு வாங்கய்யா. இது வாருங்கய்யா. ஐயா அந்த சீனை இங்க கட்டிட்டுன்னா நல்லா இருக்குங்கய்யா. சுத்தமா இருட்டா கிடக்கு, எல்லாரும் போயிருவீங்க. நாடகம் முடிஞ்சுன்னு. தூரத்துல சிரிக்கிறது யாரு? முனியமாவா? அங்க சிரிக்கிறது இங்க அடுப்பங்கல்ல கேக்குதா?
செல்ல தாயி
குருவமா. ஆனா நீங்க எல்லாம் எத்தனை பேரோட பிறந்தீங்கன்னு எனக்கு தெரியாதுங்கய்யா. எங்க அப்பனுக்கு ஆத்தனுக்கும் நாங்க 7 பேர்.
அக்காளி 7 பேர்த்த வச்சிருக்கா பாரு. வதக்கு வதக்குன்னு இதே வேலையாவே இருந்திருக்கா அவங்க அப்ப. பெரிய ஹார்டு ஒர்க்கு.
உங்க அப்பா பேக்க சொல்லு மயிறு மயனே. எங்க ஆத்தா அந்த பாரிஜாத ரோஜா, அந்த கிருணி போல கொட்டை.
என்னாச்சு? செத்து போச்சு.
எங்க ஆத்தா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் மிஸ்டர் போந்தா கோழி. ஆனா இன்னைக்கு நாங்க காட்டுக்கு போகணும். ஏன்னா இருக்க இருக்க அந்த நாரத தவளை பெருச்சாலி மாதிரி கிடக்காப்புல. வெளியே விடுறேன் கண்ணே. ராசாத்தி மனசுல இந்த ராதா ஒன்னு புத்தான். வெவ்வேற கலர் கலரா ஆடைய மாத்திட்டு வர்றாங்க. ஏன் பொண்டாட்டின்னு தெரியல, கதைக்கு ஏன் பொண்டாட்டின்றாங்க. வாங்க
வாங்க, புள்ள பிறந்தா உங்க பேரே வச்சிடறேன்.
என் பேரை வைக்காத, வேகத்தடைன்னு வை.
வேற ஏன்
வேகத்துல தலைவலிட்டாங்க.
வேகத்தே தடை பண்ணி
ஏன் தங்கச்சி வர்றது?
ஏங்க இப்படி அதிர்ச்சியாவே பேசுறீங்க?
தங்கச்சி
இவ்வளவு பெரிய இடம் வச்சிருக்கீங்க, என் பேர்ல கொஞ்சோண்டு எழுதி வைக்கலாம்ல.
அது வந்து அந்த புருஷன் போய் ஏற்கனவே சீனை இங்கே கட்டணும்னு 2 பேரும் இழுத்துக்கிறாங்க.
ஏங்க அழுகுறீங்க?
சரி போமா. தங்கச்சி என்னது சிட்டுக்குருவிய காணாம?
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே அப்படி போடு.
ஆமா
மத்தாப்பூச்சி பழகத்தானே அடாமா அப்படி போடு.
விளம்பரம் வாங்கி
உசுரே உனக்காக,
படச்சானே சாமிதான்
தானே சாமிதான்
உசுரே உனக்காகத்தான்.
படைச்சானே சாமிதான்
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே.
ஆகாமா அப்படி போடு.
பசியம் போட்டு புடிச்சு பாரு அடுத்தாரிய வயசுதான். அசதானியோ ஆம்பளை இல்ல புடிச்சா புளியோ கொம்புதான். சத்தியமா வசியம் போட்டு புடிச்சு பாரு அடுத்தாரிய வயசுதான்.
வயசுதான்
அசதானியோ ஆம்பளை இல்ல புடிச்சா புளியோ கொம்புதான்.
கொம்புதான்.
சத்தியமா முத்தாரமா முந்தானைக்கு நிதானமா. சத்தியமா முத்தாரமா முந்தானைக்கு நிதானமா.
ஆஹா
எல்லாம் வெற்றி புள்ள ஓடி ஓடி கும்தானா.
ஆஹா
ஊரெல்லாம் கெட்டு போச்சு வாடி வாடி கும்தானா. உசிரே உனக்காக,
உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்
இந்த உசிரே உனக்காகத்தான்.
படைச்சானே சாமிதான்
சிட்டா சிட்டா குருவி
உனக்கு தானே.
அடாமா
அப்படி போனே.
அரமண கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
கொடு கொடு இருக்கு அரபட கொடுக்குமா அடுக்குமா?
இறங்கி வந்து இறங்கி தலையில அடிக்குமா அடிக்குமா? சிறு சிறு அறையில கொஞ்ச கொஞ்சம் குடிசையே விரும்புமா? பகல் ஓரோ வழியோரோ மறந்து போவேன் பாரு. வயசு மேலே நான் போல் பறந்து போவேன் பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே.
அதிசயமான பெண்தானே வந்தேனே.
சுகம் தேடி வந்தேன். மங்களகரமா இருக்கணும். அண்ணா வணக்கம்.
ஏதா நாட்டுல எந்த ஊர்லயாவது காடு ஆடுமாடா? ஏ ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
ஏங்க அந்த மரத்துக்கு முன்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாம் வாங்க.
ஏ போகாத, ஒண்ணுக்கு இருப்பாங்க.
அண்ணா வணக்கம்.
அண்ணா
நல்லா இருந்தா நாவு இழுத்துக்கிருச்சு.
காசிலாம் பயங்கரமா பண்றாப்லையே. யாரு உங்க அண்ணனா?
அப்பா உங்க எங்க அண்ணன்
அவரு
ஏ ரெண்டு பேரும் என்ன புழு தண்ணி
வீரத்தேவன்.
என்னது
புழு தண்ணி ஓடுறீங்களே,
வீரத்தேவன்
வீரதேவனா? போராடிய பாருங்க,
என்னண்ணா உங்களை எப்படி சொல்றோம்ல,
கந்தகரவ பாம்பு மாதிரி தெரியுமே என்னன்னா பார்த்தா.
மீசை என்ன வீரதேவனுக்கு இப்படி இருக்கு?
ஏய் வீரத்தேவன் எப்படி வேணா வருவேன்.
பார்த்தா தானே தெரியும்.
தங்கச்சி
அண்ணா அப்பா உங்கள்கிட்ட என்ன விவரம் சொன்னாரு?
ஏதோ சொல்லிவிட்டாரு, மறந்துட்டாரு, விட்டுருங்க.
இந்த அவரை தூக்கி கொண்டு போய் சங்கத்துல வைக்க சொன்னாரு.
காலையிலே கூட்டிட்டு போயிருவோம்.
ஓ அம்மா
நம்மளாம் காட்டுல போய் அவ்வளோ
சோ பழைய வரட்டும்
பறவை விரட்டணும், பறவை விரட்டணுமா?
வேட்டிருந்தா. ஏன்னா உள்ள ஒரு செனப்பிரச்சாலி இப்படியே கிடக்கும். அந்த ஆளுக்கு ஒரு வயிறா இருக்கடா. அவர் வேற வாடகைக்கு எடுத்துட்டு வருவான்.
ஒரு மாசமா இருக்காரா?
அதுக்கு முன்னாடி கோயில்ல போய் அபிஷேகம் பண்ணிடுவா. அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு தென்னை மதிக்கே எடுத்து வச்சு. அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு தென்னை மதிக்கே எடுத்து வச்சு. கண்ணே வா கலையே வா அம்மா தாயே வா புண்ணியம். அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு. அண்ணா நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணும்னா
சாமி அடி அடிக்காதே, அண்ணனுக்கு சாமி வந்துடும்.
அதான் நிப்பாட்டி இருக்கேன்.
தங்கச்சியா இருந்தானே எச்சிய தட்டு தொப்புள்ள வச்சா சரியா போகும்.
கண்கோடி போல காண கண்கோடி போடாடி கண்ணி நீராடிடா ஆட வேண்டாமா மறைக்க.
உங்க அண்ணன் கையால புடிச்சு இழுக்குது, நான் ஆஸ்பத்திரி வரையும் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
நீங்க புடிச்சு விடணும்ல, அந்த பிள்ளை புடிச்சு விடணும்ல,
நீ
ஏதா
அந்த அண்ணன் கையா
புடிச்சு புடிச்சு விட்டு கிரீஸ் வைங்க மேடம்.
இதையா புடிச்சு விட முடியும்?
அம்மா
காண கண்கோடி போலாடி கண்ணி நீராடிடா ஆட வேண்டாமா மறைக்க ஜென்மம் எடுக்க அதை கேட்டா தருவே தாத்தா. ஆடி அம்மா சக்கரை கட்டி புது வாசம் வீச சந்தன கட்டி. ஆடி அம்மா சக்கரை கட்டி புது வாசம் வீச சந்தன கட்டி. அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு ஜென்மம் அதுக்கே எடுத்து வச்சு.
போடு. ஆத்தி.
வேட்டியை கட்டவே மாட்டேங்கிறாப்புல.
அண்ணே, இந்த டான்ஸ் நல்லா இருக்குண்ணே, இன்னொரு ஆடுங்கண்ணே.
உள்ள போட்டிருக்க பச்சை கலர் டவுசர் மட்டும்தான் தெரியும், அதோட குத்துறாப்புலையா. என்ன ஒரு பெரிய திறமை.
அவுசேவி நேரத்தில்
வேடி நோகாம மெல்ல தட்டி, வேடி நோகாம மெல்ல தட்டி மஞ்சள் பூசட்டுமா அதுக்கு இப்போது வசதி துணை வருமோ இது போல் வருத்தி. வாடி அம்மா சக்கரை கட்டி புது வாசம் வீச சந்தன கட்டி வாடி அம்மா சக்கர கட்டி ஒரு வாசம் வீசு சந்தன கட்டி
சோ
கொடுத்து வச்சு மணிக்கே எடுத்து வச்சு வரவே விரட்டுமா வரவ விட பாப்போம்.
சோ சோ இல்லாட்ட நீ போய் பாத்ரூம் போலாம் பாக்குற.
நம்ம போயிருவோம்னே.
சரி அப்ப அட பள்ளிக்கூடம் விட்டாங்க.
ஆளோளம் ஆளோளம் ஆளோளமே
ஹலோ
ஆளோளம் ஆளோளமே ஆளோளம்
வையவே இல்லத்தா.
ஏ பெரிய கருப்பு, இங்க வா.
அண்ணே தங்கச்சினே.
அப்பப்போ சொல்ற ஒரே ட்ரெஸ்ஸா இருக்கறனால
ஆளோளம் ஆளோளம் ஆளோளமே.
நல்ல குடும்பம், தனியா ஆடிட்டு இருக்கீங்க.
உளுந்து அப்படித்தானே ஆட்டம்.
அடே, நம்ம குடும்பத்தை ரொம்ப கேவலப்படுத்துறப்பல பாத்துக்கங்க. நம்பிராஜ குடும்பம்.
பார்த்தா ஏற்கனவே குடும்பம் நக்கிக்கிட்டு
என்ன பண்ணிட்டு இருக்க?
வாடகை எடுக்கிறேன்.
அண்ணங்களா
நீ ஒத்து நான் ஒத்து.
உப்புமாலாம் கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது. போ அப்படி 12 மணிக்கு மேல உப்புமா.
தாக்கடா அவ்வளவுதான். எவ்வளவு
அண்ணங்களா
பொழந்து சிரிச்ச மொத்தோட ஆடினா ஆட்டத்தா
அண்ணா அண்ணா, உங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லா பொருத்தமா இருக்குண்ணே.
பொழந்தூரே பொழந்தூர் என்றான். ஏன் கலர்
அப்படியா?
நீங்க தள்ளி நின்னுங்க.
தொட்டாலே அவனுக்கு அப்படியே 3 பேஸ் லைன் இதாயிருக்கும்.
அண்ணா, தங்கச்சி இருக்கல, அந்த பிள்ளைய நீங்க அப்படி கட்டி பிடிக்கலாமா?
அப்ப நீ எங்கிட்டு வா.
அண்ணா, தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தா நீங்க கல்யாணம் பண்ணணும்.
தெரியாம உனக்கு அண்ணன் கோச்சிங் கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
அண்ணா, இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தோம்.
அப்ப இன்னுமே தீச்சிட்டு எடுக்க போறியா?
இல்ல, வினயமா இருக்கணும்.
நம்ம காட்டுக்குள்ள இருக்கோம்ல,
என்னடா
பயபக்தியோட இருக்கணும்.
8 வருஷமா மழை பெய்யாத செந்தட்டி செடி மாதிரி இருக்கு. என்னடா
அண்ணே அண்ணே, உங்களுக்கு ஒண்ணு செட் ஆயிருச்சு, உங்களுக்கு ஒண்ணு செட் ஆயிருச்சு, எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு செட் பண்ணி விடுது.
இந்த ஊரை ஏமா தம்பி குனிப்பா.
அண்ணன் நான் மேல நின்று காவல் பாக்குறேன்.
நான் கீழே நிற்கும் போது ஹெல்மெட் போட்டுக்கிறேன். ஏன் எனக்கு ஆகாது.
வாய ஆழ்ந்து தானே இருக்கக்கூடாது.
சரி ஓசு வச்சுக்கிறேன்.
நான் மேல நின்று காவல் பாக்குறேன், கீழே நின்று பாருங்க.
நான் எங்க நிக்க? தெருவுல நிக்கவா?
நீங்க நடுவுல நின்னுங்க.
சுப்பிரமணி வாக்கிங் போவாரா, இங்கே போய் நில்லு.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
யாரு பெரிய ஆள் வர போறாரா?
யார் வணக்கத்துக்குரிய பெரியோர்கள் வந்தால்?
அவர் ஏமா மழை ஓனே. தம்பி சாமி வர போறாரு, தள்ளி உட்கார்றது நல்லது. இருள் அடிச்சுட்டா என்னை கேட்கக்கூடாதுப்பா.
ஏன் பெல்ட்டி அடிக்க போறாரா அவரு?
பாரு வர்ற குழந்தை.